பட்டியல் போட்டு வச்சிருக்காங்கன்னு நினைக்காதீங்க. இது ஒரு பெரிய ஆபத்து. இது ஒரு ஆபத்துக்கு நேராக நம்ம போகிறோம் என்பதை உணரணும். நம்ம செய்கிற தப்பிதத்தை நம்ம மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் இந்த வசனம் சொல்லுகிறது. நம்மை நாமே நிதானித்து அறிவோமானால் நாம் நியாயத்தீர்க்கப்படுவோம்.
நாம்
நாம் நியாயத்தீர்க்கப்படும் போது
உலகத்தோடும் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படாதபடிக்கு கர்த்தராலே சிட்சிக்கப்படுகிறோம்.
தீர்க்கப்படாதபடி நம்ம எதால சிட்சிக்கப்படுகிறோம்? கர்த்தரால நம்மை தேவன் சோதனைக்கு உட்படாதபடி விழித்திருந்து ஜெபிங்க. இந்த உலகம் பாவமானது, இந்த உலகம் அசுத்தமானது. இந்த உலகத்தின் பின்னாக ஓடினா இந்த உலகம் நம்ம எங்க கொண்டு போவோம்? நம்ம இந்த உலகம் நரகத்துக்கு நேராக கொண்டு போவோம். தேவனுக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்யுங்க. உலகமும் இச்சைகளும் ஒரு நாள் ஒளிந்து போகும். நான் தேவனுடைய பிள்ளை, எனக்குள்ள இருக்கிற குறைகளை சீர்படுத்தி சிறப்படுத்தி கொள்வேனானால் இந்த குறைகளை மாற்றுகிறவர் உன்னை கண்ணோக்கி பார்க்கிறார். ஹல்லேலூயா. நான் எப்பொழுது உண்மையாய் நடக்கணுங்க, என் வாழ்க்கை எப்பொழுது உண்மையாக வாழணும். உங்களுடைய பிள்ளைகள் உங்களுடைய சொல் பேச்சுக்கு கீழ்ப்படியாம நடக்கும் பொழுது உங்களுக்கே இவ்வளவு கோபம் வரணும். நம்மை உண்டாக்கின தேவன், நமக்காக ரத்தத்தை சிந்தி நமக்காக அடிக்கப்பட்டு பல இன்னல்கள் அடைந்த தேவன் உங்களை ஆசீர்வதித்து உங்களை மனமகிழ்ச்சியா இருப்பார் நினைக்கிறீங்க? கீழ்ப்படியாத பிள்ளைகள் மேல் தேவ கோபாக்கினை வரும். அந்த கோபாக்கினை வருவதற்கு முன்பதாக நம்மை நாமே என்ன செய்யணுங்க? நம்மை நாமே நிதானித்து அறிவோமானால் நாம் நியாயத்திற்க. அதுதான் இயேசு சொல்றார், இவைகள் எல்லாம் என் சிறு வயது முதல் கடைப்பட்டு வந்திருக்கிறேன். அம்மா அப்பாவை மதிக்கிறவனா இருந்தேன், விபச்சாரம் செய்யாதவனா இருந்தேன், பொய் சாட்சி சொல்லாதவனா இருந்தேன், களவு செய்யாதவனா இருந்தேன். இதெல்லாம் என் சின்ன வயது முதல் என் வாழ்க்கையில இருந்தது. ஆனால் உன்னிடத்துல ஒரு குறை உண்டு. ஹல்லேலூயா. இந்த திருவிருந்துக்கு வந்திருக்கிறோம். நமக்குள்ள என்ன குறை இருக்கிறது என்று நம்மை நாமே நிதானித்து அறிவோமானால் நாம் நியாயத்திற்கு. அப்படியே எல்லாம் இருக்கிற இடங்களை ஒரு நிமிடம் முழங்கால் படிடுவோமா? நம்மை நாமே நிதானித்து அறிவோமானால் நாம் நியாயத்தீர்க்கப்படுவோம். என் தேவன் இந்த நாளில் ஆண்டவரே, எங்கள் குறைகளை குற்றங்களை மன்னிக்கிறவர் நீர், எங்களை பரிசுத்தமாக மாற்றுகிறவர் நீர், எங்களை கண்ணோக்கி பார்த்து எங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்வீராக என்று சொல்லி அவரை உயர்த்தி இந்த வேளை ஆண்டவரே உங்க நாமத்தை மகிமைப்படுத்துகிறோம் என்று சொல்லுவோமாக. ஹல்லேலூயா. உமக்கு நன்றி ராஜா, உம்மை நன்றி துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். என் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகும்படி நம்மை நாமே ஒப்பு கொடுப்போமாக. என் தேவன் தாமே ஆண்டவரே, எங்களை ஆவி ஆத்துமா சரீரம் முழுவதும் உமக்கு நேராக என்னை ஒப்பு கொடுக்கிறப்பா. என் தேவனே, எங்களை பரிசுத்தமாக்குகிறவர் நீர். எங்கள் ஆண்டவரே அப்பா உம்முடைய பிள்ளையாக வாழ செய்கிறவர் நீர் ஆண்டவரே.
இது நிமித்தமாக உங்களில் அநேகர் பலவீனரும் நித்திரையும் அடைந்திருக்கிறார்கள். நம்மை நாமே நிதானித்து அறிவோமானால் நாம் நியாய தீர்க்கப்படுவோம். தேவனுக்கு பிரியமுள்ளவர்களாக வாழ்வதற்கு நம்மை அர்ப்பணிப்போமாக. இயேசு உங்களை பார்த்து சொல்லுகிறார், எல்லாமே விட்டுட்டான்னு சொன்னாலும் உன்னிடத்துல ஒரு குறை இருக்கிறது. அது எந்த குறை என்பதை நீங்களே நிதானித்து அறிவீர்களானால் நியாய தீர்க்கப்படுவோம். கர்த்தர்தாமே இந்த வேளையில் ஆண்டவரே எங்களோடு இடைப்படும்படியாக எங்களை தாழ்த்துகிறோம். தேவனுக்கு உகந்த பிள்ளையாக நம்மை மாற்றும்படியாக தேவனே உமக்கு நன்றி என்று சொல்லுவோமாக. ஆவியானவரே உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் என்று சொல்லி ஒப்பு கொடுத்து அவரை நோக்கி பார்த்து நம்ம எல்லாரும் ஒப்பு கொடுப்போமாக. தேவனே எங்களுக்கு நீங்க இரக்கம் செய்யுங்கப்பா, எங்களுக்கு குற்றங்களை மன்னியுங்க ஆண்டவரே, எங்கள் மீறுதல்களை எல்லாம் மன்னிங்கப்பா, எங்களுடைய குறைகளை மன்னிங்க ஆண்டவரே. பாவத்தை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான் என்று சொல்லுகிறது போல என் தேவனே எங்களுடைய குற்றங்களை மன்னிங்க, எங்களுடைய குறைகளை மன்னிங்க என்று சொல்லி எல்லாம் நம்ம ஒப்பு கொடுத்து தேவனை நோக்கி பார்த்து வேலை ஜெபத்தோடு இருப்போமாக. ஹல்லேலூயா, உம்மை நன்றி துதிக்கிறோம் என்று சொல்லுவோமாக. தனிமையில் கதறிய ஆகாரின் குரலை கேட்டு மனம் கசந்து கலங்கி நின்ற அன்னாளின் ஜெபத்தை கேட்டு தனிமையில் கதறிய ஆகாரின் குரலை கேட்டு.